வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். மார்ச் மாதம் 11ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். 3 பெண்களை கொலை செய்த முன்னாள் இராணுவ வீரர் ஒருவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் வழங்கப்பட்டு வரும் நலத்திட்டங்கள் குறித்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தன்னுடைய கடுமையான அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். நடுக்கடலில் மோதுண்ட 2 கப்பல்கள் பற்றிய முழுமையான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. நேற்று திங்கட்கிழமை நோர்த் சீ எனப்படுகின்ற வடகடலில் ஒரு மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. 2 கப்பல்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டன. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிழக்கு யோர்க்ஷயர் பகுதியிலிருந்து 10 மைல் தொலைவில் வடகடலில் நோர்த் சீல வந்து ஒரு ஆயில் டேங்கர் ஒன்று, எரிபொருளை தாங்கிய ஒரு ஆயில் டேங்கர் ஒன்று நங்கூரமிடப்பட்டு நடுக்கடலில் இருந்திருக்குது. அது வந்து அமெரிக்காவுக்கு சொந்தமானது. அந்த டேங்கர்ல இருந்த எரிபொருள் எல்லாமே அமெரிக்காவினுடைய யுத்த விமானங்களுக்கு பயன்படுத்தப்படுற எரிபொருளாகும். அப்படி இருக்கும்போது நேற்று காலை 10 மணி போல, நேற்று திங்கட்கிழமை காலை 10 மணி போல ஸ்கொட்லாந்தில் இருந்து நெதர்லாந்தினுடைய ரொட்டர்டாம் நகரை நோக்கி ஒரு சரக்கு கப்பல் ஒன்று வந்து இருக்குது. அந்த சரக்கு கப்பலினுடைய பேர் வந்து சோலோங் என்று சொல்லி சொல்லப்படுது. அந்த சரக்கு கப்பல் வந்து இந்த ஆயில் டேங்கர் மேல மோதி இருக்குது. எதுக்காக இது மோதப்பட்டது என்று சொன்னா, அது வந்து ஆட்டோ பைலட் என்று சொல்லப்படுற தானியங்கி முறையில வந்து இருக்குது. பல நூறு மைல் தொலைவுக்கு வந்து அந்த தானியங்கி முறையில வந்து செயல்படுத்தப்பட்டிருந்ததாம். ஏன்னு சொன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டா வர வேண்டியிருந்தபடியால. ஆனா அப்படி வரைக்குள்ள வந்து கடுமையான ஃபொகியாக இருந்த காரணத்தால, பனிமூட்டமாக இருந்த காரணத்தால இந்த ஆயில் டேங்கர் வந்து ஸ்டேஷன் பண்ணி இருந்தது வந்து கவனிக்க முடியாம போயிட்டுது. அப்ப நேற்று காலையில 10 மணி போல வந்து ரெண்டுமே வந்து ஒன்றோடு ஒன்று மோதி மிகப்பெரிய தீப்பிழம்பெல்லாம் உருவாகி, தீப்பந்தங்கள் எல்லாம் உருவாகி கடுமையாக 2 கப்பல்களும் பாதிக்கப்பட்டிருந்தன. அதில் வந்து ஆயில் டேங்கர் நேற்று உடனடியாகவே தீப்பற்றி எரிய ஆரம்பித்து விட்டது. அதுக்கு பிறகு சரக்கு கப்பல் வந்து இப்பொழுது இந்த செய்தி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை, இன்று வரை அது தொடர்ந்து எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுக்கிடையில வந்து அந்த ஆயில் டேங்கர் மற்றும் சரக்கு கப்பல் ஆகிய இரண்டிலும் பணிபுரிந்த 33 பணியாளர்கள் வந்து வெற்றிகரமாக கரை நோக்கி கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள் பாதுகாப்பான முறையில். அதில் ஒருவர் வந்து காணாமல் போயிருக்கின்றார். அந்த ஒருவர் வந்து உயிரிழந்திருக்கலாம் என சொல்லப்பட்டது. இன்று பாராளுமன்றத்திலும் அது சம்பந்தமான தகவல் ஒன்று தெரிவிக்கப்பட்டது. இதுக்கிடையில ஸ்கொட்லாந்தில் இருந்து ரொட்டர்டாம் நகர் நோக்கி சென்று கொண்டிருந்த அந்த சரக்கு கப்பலில், கார்கோ கப்பலில் வந்து 15 கண்டெய்னர்ல வந்து ஆபத்தான பொருட்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த ஆபத்தான பொருள் என்னன்னு சொன்னா சோடியம் சயனைட் என்று சொல்லி சொல்லப்படுது. 15 கண்டெய்னர்ல இருந்ததாக சொல்லப்படுகிறது. முதல் கட்டமாக அந்த கப்பலினுடைய உரிமையாளர் அதனை மறுத்திருந்தார். இருந்த போதிலும் கூட அது இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு கப்பல்களும் மோதிக்கொண்ட இந்த விபத்து வந்து தவிர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று என்று சொல்லி ஒரு பக்கம் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே இது தொடர்பான விசாரணைகளை வந்து போலீசார் ஆரம்பித்துள்ளார்கள். தன்னுடைய முன்னாள் காதலி மற்றும் அவருடைய சகோதரி மற்றும் அவருடைய தாயார் ஆகிய 3 பெண்களை அம்பு எய்து கொலை செய்த சம்பவம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள். நபர் ஒருவர், அதாவது முன்னாள் இராணுவ வீரர் ஒருவர் அம்பு எய்து இந்த 3 பேரையும் கொலை செய்திருந்தார் கடந்த வருடம். எனவே அந்த வழக்கு விசாரணை இன்று எடுத்துக்கொள்ளப்பட்டு அதற்கான தீர்ப்பு இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட இந்த இராணுவ வீரருக்கு, முன்னாள் இராணுவ வீரருக்கு கடுமையான ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் ஒருபோதுமே சிறையிலிருந்து வெளிவர முடியாதபடி, அவருக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வந்து பொது மன்னிப்பு வழங்கப்பட முடியாதபடி இந்த தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கிறது நீதிபதி அவர்களால். இந்த சம்பவம் உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முன்னாள் இராணுவ வீரர், அவருக்கு வந்து 26 வயசு, அவருடைய பேர் வந்து கைல் கிளிஃபர்ட் என்று சொல்லி அவருடைய முன்னாள் காதலியையும் அவருடைய சகோதரியையும் தாயாரையும் வந்து கொலை செய்திருந்தவர். அதாவது இந்த 3 பெண்களும் யார் என்று சொன்னா BBC தொலைக்காட்சியில வந்து கொமெண்டேட்டராக பணிபுரிகின்ற ஒருவர், அவருடைய பேர் வந்து ஜோன் ஹண்ட் என்று சொல்லி, அவருடைய மனைவியும் 2 மகள்களும் தான் இந்த 3 பெண்களும். மனைவியினுடைய பேர் அவருக்கு வந்து 61 வயது, கரோல் ஹண்ட் என்றது. அதில் ஒரு மகளுடைய வயது வந்து 25, அவனுடைய பேர் வந்து லூயிஸ். மற்ற மகளுக்கு வந்து 28 வயது, அவனுடைய பேர் வந்து ஹனா. இதில் வந்து லூயிஸ் என்கின்ற 25 வயது மகள் தான் இந்த இராணுவ வீரருடைய முன்னாள் காதலி. அதோட இந்த 3 பேரையும் வந்து கொலை செய்வதற்கு முதல் அந்த குறிப்பிட்ட முன்னாள் காதலியை வந்து இவர் வந்து வல்லுறவுக்கு உட்படுத்தினார் என்று சொல்லி இன்னும் ஒரு குற்றச்சாட்டு பிறகு விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே எல்லா குற்றங்களையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து அவர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் வெளிவர முடியாதபடி சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டு வருகின்ற உதவி திட்டங்கள், நலத்திட்டங்கள் தொடர்பாக தன்னுடைய கடுமையான அதிருப்தியை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று வெளிப்படுத்தி இருக்கின்றார். இப்போ உங்களுக்கு தெரியும், யூனிவர்சல் கிரெடிட்டாக இருக்கட்டும் அல்லது PIP பேமெண்டாக இருக்கட்டும் அல்லது வேறு விதமான கொடுப்பனவுகளாக இருக்கட்டும், உங்களுக்கு தெரியும் பிரித்தானிய அரசாங்கம் பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு பல்வேறு தரப்பட்ட கொடுப்பனவுகளை வந்து வழங்கி கொண்டு வருது, உதவி தொகைகளை வந்து வழங்கி கொண்டு வருது. ஆனால் இந்த சிஸ்டம் வந்து மிகவும் சரியில்லை என்று சொல்லி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தன்னுடைய எதிர்ப்பை, ஒரு அதிருப்தியை வெளியிட்டிருக்கின்றார். இதற்கு வந்து 3 விதமான சொற்களை பயன்படுத்தி தன்னுடைய அதிருப்தியை இன்று அவர் வெளியிட்டிருக்கின்றார். ஒன்று சொல்லியிருக்கார் அன்சஸ்டைனபிள் என்று சொல்லி, அன்சஸ்டைனபிள். ரெண்டாவது சொல்லியிருக்கார் அன்ஃபேர் என்று சொல்லி, இப்போ வழங்கப்படுற உதவிகள் எல்லாமே வந்து அன்ஃபேர் என்று சொல்லி. அடுத்தது சொல்லியிருக்கார் இன்டிஃபென்சிபிள் என்று சொல்லி சொல்லியிருக்கார். இன்டிஃபென்சிபிள் என்று சொல்லி 3 விதமான சொற்களை பயன்படுத்தி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இப்போது இருக்கின்ற இந்த உதவி வழங்குகின்ற இந்த சிஸ்டத்தை வந்து வர்ணித்திருக்கின்றார். எனவே இது வந்து மிக விரைவில் மாற்றி அமைக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் பார்த்திருக்கிறோம், இந்த மாத கடைசியில் வந்து ஸ்பிரிங் ஸ்டேட்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற வசந்த கால அறிக்கை வெளியிடப்பட இருக்கின்றது. இந்த வசந்த கால அறிக்கையில் வந்து மிக முக்கியமான சில மாற்றங்கள் வந்து அறிவிக்கப்படும். அதாவது பிரித்தானிய அரசாங்கம் என்ன எதிர்பார்க்குது என்று சொன்னால், பில்லியன் கணக்கான பவுண்ட்ஸ் வந்து இப்போ சேமிக்கணும், இந்த உதவி திட்டங்கள்ல இருந்து சேமிச்செடுக்கணும். எனவே உதவி திட்டங்களை வந்து முடிஞ்ச வரைக்கும் குறைக்கிற ஒரு திட்டத்தில் வந்து பிரித்தானிய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்குது. இதற்கான முன்மொழிவுகள் வந்து இந்த ஸ்பிரிங் ஸ்டேட்மெண்ட்ல வந்து வைக்கப்படும். அதுக்கு பிறகு ஏப்ரல் மாதத்தில் வந்து நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிப்பாதானே, அதில் வந்து இந்த குறைப்புகள் சம்பந்தமான அறிவிப்புகள் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அப்படி என்று சொன்னால் பில்லியன் கணக்கான பவுண்ட்ஸை வந்து சேமிக்கிறதுக்கு, மிச்சம் பிடிக்கிறதுக்கு என்னென்ன நலத்திட்டங்களை வந்து குறைக்கலாம், எதில் எதில் கட் பண்ணலாம் என்று சொல்லி DWP இருக்கு தானே, Department for Work and Pension, அதனுடைய செயலாளர் செக்ரட்டரி வந்து லிஸ் ஹெண்டல் வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டு கொடுத்துக்கிறாவாம். நிதி அமைச்சுக்கு வந்து ஒரு லிஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிறாவாம் என்னென்ன கொடுப்பனவுகள் குறைக்கப்படும் என்று சொல்லி. எனவே அவை எல்லாவற்றினுடைய விவரங்களும் வந்து ஸ்பிரிங் ஸ்டேட்மெண்ட்ல வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆங்கில கால்வாயை கடந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்தவர்கள் பற்றிய விவரங்களை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கடந்த 4 நாட்களில் 726 பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய முழுமையான விவரம்: இந்த மாதம் 7ஆம் திகதி, மார்ச் மாதம் 7ஆம் திகதி ஒரு படகில் 54 பேரும், மார்ச் மாதம் 8ஆம் திகதி 3 படகுகளில் 174 பேரும், மார்ச் மாதம் 9ஆம் திகதி 4 படகுகளில் 237 பேரும், மார்ச் மாதம் 10ஆம் திகதி நேற்று 5 படகுகளில் 261 பேருமாக மொத்தமாக 726 பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். நல்லதன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.